தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். ஒரு முக்கியமான சம்பவம் நேற்று நடந்திருக்கிறது, முந்தா நாள். அதைத்தான் நான் அந்த இடத்துல நான் பதிவு செய்வதற்காக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் இந்தியாவில் சட்டத்தின் ஆட்சியின் அடிப்படையில் தான் வாழ்கிறோமா, இல்லை என்றால் மனு தர்மத்தின் சட்டத்தின் அடிப்படையில் வாழ்கிறோமா என்பதுதான் இந்த இடத்துல ஒரு கேள்வி. மகாராஷ்டிராவில் புனேல வந்து 17 வயது சிறுவன், அவன் பேர் வந்து வேதாந்த். அவங்க அப்பா பேர் வந்து விஷால் அகர்வால். இந்த விஷால் அகர்வாலோட பையன் வேதாந்த், வயசு 17. ஒரு ஃபோர்ஸுங்கிற 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் எடுத்துக்கிட்டு போறார் ரோட்ல. கல்யாணி நகர், புனேவின் கல்யாணி நகர் சந்திப்புல வந்து, ஏன்னா நான் துல்லியமாக சரியான கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் அந்த செய்தியை அப்படியே நான் சொல்கிறேன். ஒரு வார்த்தை கூட வேறு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. பதிவு ஆங்கிலம், தமிழ் பத்திரிகைகளில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இது இருப்பதினால் இந்த செய்தியை பதிவு செய்ய வேண்டிய கட்டாய கடமை, அதனால தான் சொல்றேன். கல்யாணி நகர் சந்திப்பில் அதிவேகமாக சென்ற கார் அவ்வழியே சென்ற இருசக்கர வாகனத்தில் சென்ற ஐடி ஊழியர்கள், அவங்க பேர் வந்து அனிஸ் ஐவைத்யா, அஸ்வினி ஹோஸ்டா, இந்த ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த 17 வயசு பையன் கார்ல வந்து அடிச்சு தூக்கி எறிகிறான். ஸ்பாட்லேயே அஸ்வினிங்கிற அந்த சகோதரி இறந்துடுறாங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அனில் அப்படிங்கிற சகோதரனும் இறந்துடுறான், அனிஸ். இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது, அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த இடத்துல வந்து நாம் சட்டத்தின் பிடியில் நாம் இருக்கிறோமா, சட்டத்தின் வழிகாட்டலில் இருக்கிறோமா, நீதிமன்றங்கள் சட்டத்தை தான் தீர்ப்பாக சொல்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி. அதுதான், வேற நம்ம ஒண்ணுமே இதுகளை பற்றி நம்ம சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இந்த செய்தி இருக்கு பார், இதுதான் செய்தி இதுல இருக்கு. இன்னைக்கு கண்டினியூட்டி நியூஸ் வந்திருக்குது. இந்த கண்டினியூட்டி நியூஸும் இருக்கு. 2 நாள் தொடர்ச்சியாக பத்திரிகைகளால் பரிமாறப்படப்படக்கூடிய ஒரு செய்தி. அதுல வந்து என்ன ஆகுறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக அந்த வேதாந்துங்கிற சிறுவனை கைது பண்றாங்க. கைது பண்ணி, யார் கைது பண்றா? மக்கள் கைது பண்றாங்க.
ஓடி கூட இருக்கக்கூடிய வண்டியில் இருக்கக்கூடிய 2 பேர் ஓடும்போது வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்தவனை பிடித்து கோபத்தில் அவர்கள் அடித்து உதைத்து காவல்துறையில் போய் ஒப்படைச்சிருக்கிறாங்க. போலீஸ் கைது பண்ணலாம். இது மகாராஷ்டிரா புனேல வட இந்தியாவில் நடக்கக்கூடிய செய்தி. இப்போ கொண்டு போய் ஒப்படைச்ச ஆளை போய் உடனடியாக சிறார் நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்துகிறாங்க. இது நடக்கக்கூடிய டைம் வந்து எவ்வளோன்னு 15 மணி நேரம். அடுத்த 15 மணி நேரத்தில் காவல்துறையில் கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொண்டு போய் சிறார் நீதிபதியிடம் ஒப்படைக்கும் போது அவர் கொடுத்த தீர்ப்பு இல்லையா, அந்த தீர்ப்பு உலகத்தில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. மனு தர்மத்தில் பிராமணர்கள் கொலை செய்தால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மயிரப்படுங்கிற தண்டனையை தருகிறோம். இதை மட்டும் சிரைச்சிக்கணும், அவ்வளவுதான். வேற ஒன்றும் அவங்கள செய்ய முடியாது, கொலையே செய்தாலும். ஆனால் சூத்திரன் படித்தால் அவன் நாக்க இருக்கணும், கேட்டா காதுல ஈயத்தை ஊத்தணும். இந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா உடனடியாக விடுதலை. ஆமாம் தரல. அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறார், என்னென்ன செய்யணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், கடுமையான பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறார். என்ன கேட்டிருக்காங்கன்னு கேட்டால், போலீஸ் ரிப்போர்ட் வந்து நீதிபதி இந்த பையன் எப்படி ஆக்சிடென்ட் ஆனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு வந்து பார்த்தா தண்ணி அடிச்சிருக்கிறாப்புல, சாராயம். நம்ம பாணியில தான் சொல்லணும், மது குடித்தார்னு சொல்லக்கூடாது, சாராயம் குடிச்சிருக்கிறான் 17 வயசு பையன். அப்போ அவங்க அப்பா என் புள்ள எப்படி வளர்த்து ரோட்டில் விட்டு கோடிக்கணக்கில் மதிப்புள்ளான காரை கையில் கொடுத்து விலை மதிக்க முடியாத உயிர்கள் ரெண்டை பறிகொடுத்ததுக்கு பிறகு இந்திய அரசாங்கத்தின் நீதிமன்றம் அவனுக்கு கொடுத்த தண்டனை உடனடியாக அவனுக்கு வந்து போதை ஒழிப்பு மையத்தில் சேர்த்து அவனை சிகிச்சை செய்ய செய்யுங்க. இறந்தவர்களின் போஸ்ட்மார்ட்டம் நடப்பதற்குள் இந்த பையனுக்கு கொடுத்தப்பட்ட தீர்ப்பு அந்த பேனாவின் மை இதயத்திலிருந்து வழியும் ரத்தத்திற்கு சமமாக இருக்கிறது. அஸ்வினி அனீஸ் அடுத்த 15 நாட்கள்ல போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து சாலை கட்டுப்பாடு விதிகளை கத்துக்கிட்டு அதை கவனிக்கணும். ரெண்டாவது, முதல்ல சிகிச்சை, ரெண்டாவது போக்குவரத்து சாலை விபத்துகளாக இருக்கக்கூடியதை வந்து ஒரு கட்டுரை எழுதணுமா, 300 வரிகளுக்கு மிகாமல், 300 பக்கம் கிடையாது, 300 வார்த்தைகள், வரின்னு கூட கிடையாது, வார்த்தைகள். கட்டுரை வந்து கட்டுரை எழுதி கொடுக்கணும். இது ரெண்டாவது தண்டனை. மூணாவது தண்டனை, போக்குவரத்து விதிகளை படித்து குறிய விளக்கங்களை சிறார் நீதிமன்றத்தில் நீதி வாரியத்தில் சொல்லணும். ஐயா நான் இப்படியெல்லாம் படிச்சுட்டேன், இந்த மாதிரி வண்டி போகக்கூடாது, இப்படி வண்டி ஓட்டக்கூடாது, 18 வயசுக்கு பிறகு நான் லைசன்ஸ் எடுத்து தான் நான் வண்டி ஓட்டணும், அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லணுமா? இது நாலாவது என்ன தெரியுமா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாட்சியாக இருந்து உதவ வேண்டும். யாரு? எவனாவது இன்னொருத்தன் ஆக்சிடெண்டா இருந்து செத்தா அதை நீ பார்த்தேன்னா அதை சாட்சி சொல்லு. நூற்றுக்கணக்கான மக்கள் பிடித்து இழுத்து வந்து காவல்துறையில் ஒப்படைக்கப்பட்ட இந்த சிறுவனுக்கு, குடிபோதையில் இருந்து கோடிக்கணக்கான வண்டியை கொடுத்து வந்த சிறுவனுக்கு நீங்கள் என்ன நீதி கொடுத்திருக்கிறீர்கள்? அதான் கேள்வி. கேட்டா அவங்க அப்பாவை நாங்கள் கைது பண்ணிட்டோம், அவர் கையில காரை கொடுத்ததுக்காக. கொன்னவனுக்கு என்ன நீதி? கிடையாது. அன்பு தோழர்களே, நாம் வாழக்கூடிய நாட்டில் இது எந்த பாசிசம் சட்டம் நடக்கிறதா? இதுதான் எல்லாருக்கும் தீர்ப்பா இருக்குதா? எங்கள் ஊரில் தமிழ்நாட்டில் வீட்டை விட்டு ரோட்டுக்கு ஹெல்மெட்டு போடாம போனா ஒவ்வொருத்தனும் 1000 ரூபாய் கைது, ஃபைன். தண்ணி அடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்க எவன் இருந்தாலும் 10,000 ரூபாய் ஸ்பாட்ஸ் ஃபைன், ஸ்பாட்ஸ் ஃபைன். நானே கூட்டி போய் எடுத்து கொடுத்துருக்கிறேன். மதியழகனாகிய நான் போக்குவரத்து துறைக்கு சென்று நான் கையொப்பமிட்டு 10,000 ரூபாய் ரெடி கேஸ் கொடுத்து அந்த வண்டியை எடுத்து கொடுத்துருக்கிறேன். அந்த ஆனால் வழக்கு நடக்கும், வழக்கில் தீர்ப்பாக வரக்கூடிய அந்த 10,000 ரூபாய் ஃபைனை முதலே வாங்கிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். ஆனால் 2 உயிர்கள், அந்த ஐடி படிக்க ஐடிக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண், ஒரு ஆண், அவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள் என்ன நிலைக்கு வந்திருக்கிறோம்? இதுதான் தீர்ப்பா? இப்படிப்பட்ட நிலையில் தான் நாம் வாழுகிறோம். இந்த நாட்டில் தான் நம்ம வாழுகிறோம். ஏனெனில் ஆட்சி பாசிச ஆட்சி. பிரதமர் modi பிரச்சாரம் என்ற பெயரில் எடுக்கக்கூடிய வாந்தி வார்த்தைகள் அது மனித குலத்துக்கு எதிரான வார்த்தைகளாக இருக்கிறது. அதையெல்லாம் தனியாக ஒரு பதிவு செய்ய வேண்டும் நாம். இப்படி மோசமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்த தண்டனை விதிமுறையை மாற்றி அமைக்க வேண்டும். உச்ச நீதிமன்றம் எத்தனை வழக்குகள் எப்படித்தான் செய்ய வேண்டும்? நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன செய்யணும்? கிடையாது. இன்றைக்கு 3-4 செய்திகள் இருக்கிறது. அந்த 3-4 செய்திகளிலும் நீதிபதியாக இருக்கக்கூடிய அபிஜித் கங்கோபாத்யா அவர் வந்து மம்தா பானர்ஜி, ஒரு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை, ஒரு மிகப்பெரிய தலைவியை உருவக்கேலி செஞ்சு பேசுறார். நீ பொம்பளையாங்கிற மாதிரி.
உடனே அவருக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய தண்டனை 24 மணி நேரம் நீங்கள் பேசக்கூடாது, தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஆனால் ஆர்கே நகரில் கடந்த 2016-17 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு நடக்கக்கூடிய தீர்ப்பில் இங்கே போட்டியிட்ட ஆர்கே நகரில் போட்டியிட்ட தமிழ்நாட்டிலிருந்து தினகரனை கொண்டு போய் டெல்லி ஜெயிலில் கொண்டு போய் வச்சாங்க, திகாரில். ஆனால் உருவக்கேலி பண்ணி அவர்களை அவதூறு, ஒரு முதலமைச்சரை அவதூறு பண்ணியவர்களுக்கு 24 மணி நேரம் தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அப்படி நியாயமா தோழர்களே? எப்படிப்பட்ட நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பதற்கான பதிவுதான் இந்த காணொலி. இது இன்றைக்கும் நேற்றும் செய்தித்தாள்கள் எல்லாம் நிரம்பி வழிகின்றன. நம்மை போன்ற ஜனநாயகவாதிகள் இதயத்தில் கொஞ்சம் அச்சம் கூடிக்கொண்டே வருகிறது. இன்னும் 10 நாளில் கிடைக்கக்கூடிய அந்த தீர்ப்பு மீண்டும் இந்தியாவில் ஒரு சமதர்மமும் ஒரு சமூக நீதியும் ஒரு சமநிலையான ஆட்சி நடக்கும் என்ற நம்பிக்கையும் ஏற்பட வேண்டும், கண்டிப்பாக நடக்க வேண்டும். பிரதமர் modi யாக இருக்கக்கூடியவர், modi பிரதமராக இருக்க இன்னைக்கு நான் கடவுள் என்கின்ற இடத்துக்கு வந்து சேர்ந்து இருக்கிறார். நான் தான் கடவுள், நான் மனிதனுக்கு மனிதன் பிறக்கவில்லை என்கின்ற இடத்திற்கு வந்து சேர்ந்து இருக்கிறார். அதை அவருடைய வேட்பாளரே அவர் பதிவு செய்கிறார். அதை நான் அடுத்த காணொலியில் நான் சொல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். அன்பு தோழர்களே, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல், இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் நாம் நசுக்கப்படுவோம் அதிகாரத்தின் பிடியில் இருந்து. நீதி சரியாக இருந்தாலும் நீதிபதியாக இருக்கக்கூடிய நபர்கள் யார் என்பதை நாம் ரொம்ப கவனிக்க வேண்டும். இதற்கு ஆட்சியாளர் கையில், கொலிஜியம் கையில் தான் இது இருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த தவறுகள் நடக்காமல் பாதுகாக்கப்படும், சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லப்படும் என்று நம்புவோம். ஆனால் நமக்கு வரக்கூடிய செய்திகள் அப்படி அல்ல. 2 சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வருகிறது என்றால் 20 மகிழ்ச்சியற்ற செய்திகள் நீதித்துறையில் வந்து கொண்டிருக்கிறது. மனம் அச்சப்படுகிறது தோழர்களே. விரைவில் விடுதலை கிடைக்குமா? இப்ப தமிழ்நாட்டை பற்றி கவலை இல்லைங்கிற லெவலுக்கு வந்து இந்தியாவின் ஒட்டுமொத்த சட்டம் நம்மையும் அழிக்கும் என்கின்ற நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இது தீர்ப்பா? வணக்கம் தோழர்களே.